வணக்கம் அஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதொண்ட மகாகாய சூரிய கோடி சமபிரபக அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா என் நாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இதை வா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பு தொகுப்பு அந்த வரிசையில இன்றைக்கு நாம பார்க்க போவது துலாம் ராசி அதாவது இந்த வீடியோல துலாம் ராசி அன்பர்களுடைய குணாதிசயங்கள் சுருக்கமா சொல்லிட்டு சனி பயிற்சி மூலியமா அதாவது வருகின்ற மார்ச் ஆறாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிரவிருக்கின்ற சனி பகவானுடைய பலன்கள் அந்த சனி பயிற்சி பலன்கள் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் துலாம் ராசிக்காரர்கள் எதை எதிர்பார்க்க வேண்டும் எதை எதிர்பார்க்க கூடாது அதை பேசிட்டு பரிகாரம்னு ஏதாவது செய்ய வேண்டியது இருக்கா அதையும் பார்த்துருவோம் வாங்க விரிவா பேசலாம் துலாம் ராசி காலபுருஷ தத்துவத்தினுடைய ஏழாம் வீடு என்பது துலாம் ராசி துலாம் ராசி என்பர்களுக்கு உழைப்பு உழைப்பின் சீகரம் உன்னதமான பண்புகள் இருக்கும் அடுத்தவர்களுக்காக மனம் இறக்கப்படும் சுபாவம் இருக்கும் கடினமான உழைப்பு நம்ம ஏற்கனவே சொன்னோம் அந்த உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்காமல் வருத்தமும் இருக்கும் அதே மாதிரி துலாம் ராசி என்பர்களுக்கு சுருக்கமா காதல் வந்துடும் காதல் விஷயத்துல துலாம் ராசி என்பர்களை போல அனுபவிச்சு காதல் செய்யக்கூடியவர்கள் யாரும் இருக்க முடியாது துலாம் ராசி என்பர்களுக்கு அவர்களே ஒரு விஷயத்தை சாதிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் என்பது எழும் தானே சந்தேகப்படுவது தன்னம்பிக்கை எதிர்மறையான எண்ணங்கள் சில சமயம் வந்து போகும் சிறு வயதிலிருந்து கஷ்டப்பட்டு படிப்படியாக முன்னேறி முப்பத்தைந்து நாற்பது வயதுக்கு பின்னாடி வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை எட்டக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்கு உண்டு இந்த சனிப்பயிற்சி துலாம் ராசியில் உச்சம் பெறக்கூடிய சனி பகவான் அதாவது எல்லா பயிற்சிகளிலும் சனி பயிற்சிக்கு மட்டும் அத்தனை கவனம் ஏன் உலகம் முழுக்க பூஜைகள் புனஸ்காரங்கள் பயம் ஐயோ சனி பகவான் பயிற்சியாளர் நமக்கு ஏதாவது ராசிக்கு கெடுதல் பண்ணிடுவாரோ ஒரு சிலருக்கு ஒரு விதமான நடுக்கமே இருக்கும்னு கூட சொல்லணும் அப்படிப்பட்ட சனி பகவான் வந்து துலாம் ராசியில் உச்சம் பெறக்கூடியவர் தர்ம காரகன் நிலை நிலைநாட்டும் தர்மத்தின் தலைவன் சனி பகவான் சனி பகவான் யாரு அப்படின்னு பல தடவை நம்ம பேசியிருக்கோம் யார் ஒருவர் நல்ல கர்மாக்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவான் நல்ல பலனையே தருகிறார் யார் ஒருவர் தீய கர்மாவை செய்கிறாரோ ராசிக்கு அப்பாற்பட்டு அவர்களை தண்டிக்கிறார் சனி பகவான் அவர் தர்மத்தின் காரகன் அப்ப சனி பகவான் இப்ப நம்ம இந்த வருஷத்துல நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கப் போவது யார் அப்படின்னா துலாம்னு கண்ண மூடிட்டு சொல்றோம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு பிறகு துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு சரியான ஒரு நேரம் நல்ல காலகட்டம் வருது அப்படின்னா அது மிக துலாம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் பிக்சர் பர்ஃபெக்டான ஒரு இயர் இந்த இயர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்க வேண்டுமோ அங்கங்கே இருக்கிறது துலாம் ராசி என்பர்களை பொறுத்த மட்டில் இந்த ஆண்டு ஒரு திருப்புமுனை நிறைந்த ஆண்டாக இருக்கும் பல நல்ல விஷயங்கள் பல நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு என் வாழ்க்கையில எவ்வளவோ வருஷமா நம்ம பட்ட கஷ்டம் எல்லாம் விடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத சத்தியமா சொல்ல முடியும் அதாவது இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி நேர்களுக்கு நம்ம என்னடா லைஃப்ல நமக்கு நல்லதுன்னு ஒண்ணு இருக்குமா இருக்காதா நம்ம கஷ்டங்கள் எல்லாம் எல்லாரும் எதிர்பார்க்கிறது எது ஜோதிடம் மூலியமா ராசி பலன் மூலியமா எதிர்பார்க்கக்கூடியது நம்மளுடைய துன்பங்கள் துயரங்கள் ஒழியுமா நமக்கு நல்லதுன்னு நடக்குமா இந்த எதிர்பார்ப்புல தான் அத்தனை பேரும் பார்க்கணும் உண்மைய சொல்ல போனா துலாம் ராசிக்கு மட்டும் இந்த இயர் வந்து பன்னெண்டு ராசிகள்ல நம்பர் ஒன் இடம் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும் இப்ப ஜனவரி புத்தாண்டு பிறந்து மூணு வாரம் கழிச்சிருக்கோம் இந்த ஆண்டுல இருந்து மார்ச் ஆறாம் இருந்து கிட்டத்தட்ட துலாம் ராசிக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க போகும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும் எப்படி அதை சொல்றோம் அப்படின்னா எப்பவுமே ராசிக்கு மூணு ஆறு பதினொன்னுல சனி வரும்பொழுது மிக யோகமான பலன்களை செய்வார் எப்படி அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் ஆறாம் இடத்துக்கு வருவார் அப்ப வரும்போது நல்ல பலன்களை செய்வார் ஆறாம் இடம் எதை குறிக்கும் கடன் நோய் மறைமுக எதிரிகள் இதை குறிக்கக்கூடிய இடம் இந்த மூணு விஷயங்களும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதியை தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள் கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கி நின்றான் இலங்கை மேந்தன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்ப கடன் இல்லாத வாழ்க்கை மிகப்பெரிய நிம்மதியான தூக்கத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை நோய் நோயற்ற செல்வமே குறைவற்ற வாழ்வை தரும் அதாவது எத்தனை படிப்பு பணம் பதவி பேர் புகழெல்லாம் இருந்தாலும் உடம்புல நோய் இருந்தால் எதையுமே அனுபவிக்க முடியாத ஒரு யோகத்தை நாம் பெறுகிறோம் அப்ப நோய் அது அதுவும் தீர்ந்து போகக்கூடிய ஒரு காலம் நோய்கள்லாம் எப்படின்னா துலாம் ராசி என்பவர்களுக்கு யாருக்காவது ஆரோக்கிய பிரச்சனை இருக்குன்னா அதை வெளியில கொண்டு வந்து அந்த ஆரோக்கியம் சரியான முறையில் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து அது சரி செய்யப்படும் அதுக்கு உண்டான பைசாவெல்லாம் கடவுளே ஏற்படுத்துவார் அதே மாதிரி எதிரிகள் யார் ஒருவருக்கு எதிரிகள் இருக்கணும் இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் எதிரிகள் இருந்து அந்த எதிரிகளை நீங்கள் வெல்ல வேண்டும் அந்த யோகத்தை பெற வேண்டும் இப்ப பல வருஷமா துலாம் ராசிக்கு அப்படி இப்படின்னு வாழ்க்கை நகர்ந்து போயிருச்சு சரியா ஒன்னும் இல்ல இப்ப இந்த ஆண்டுல இருந்து துலாம் ராசிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு யோககரமான ஆண்டாக துவக்கம் எப்பவுமே கெட்டதும் தனியா வராது நல்லதும் தனியா வராது நம்ம ஏதோ ஒரு புள்ளியில நம்ம வாழ்க்கை நல்லதை நோக்கி தொடங்குகிறது அந்த புள்ளிதான் இந்த புள்ளி இந்த மார்ச் ஆறு முதல் துலாம் ராசி என்பர்களுக்கு ஆறாம் பாவத்தில் வரக்கூடிய சனி பகவான் முதல்ல குறைவற்ற செல்வத்தை தருவார் இரண்டாவது நோயற்ற வாழ்வை தருவார் மூணாவது எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய கேப்பபிலிட்டி திறமை தைரியம் இதையும் தருவார் இந்த மூணு ஒரு பக்கம் இருக்கா அடுத்து ஜூன் ரெண்டு வரக்கூடிய குரு பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கு தற்சவையும் குரு பகவான் உங்கள் ராசி மீது பார்வை செலுத்திக் கொண்டிருக்கிறார் இந்த பார்வையின் மூலியமாவே பல யோகம் உங்களுக்கு கிடைக்கும் குரு இருக்கின்ற இடத்தை விட அவர் பார்க்கின்ற இடத்திற்கு தான் கோடி புண்ணியம் வலிமையே அதிகம் அப்ப குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக தச்சமயம் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் ஜூன் ரெண்டு வரைக்கும் அப்ப ஜூன் ரெண்டு வரைக்கும் குருவுடைய பலம் இருக்கு மார்ச் ஆறிலிருந்து சனியுடைய பலமும் சேரும் அதுக்கடுத்தது ஜூன் ரெண்டு குரு பயிற்சி அதாவது மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வரக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு ப்ராப்ளம் வருமானு கேட்டால் இல்லை அதுவும் இல்லை அப்படி வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியின் இரண்டு நாலு ஆறாம் இடங்களை பார்ப்பார் எந்த பக்கம் திரும்பினாலும் துலாம் ராசிக்கு அப்படி அப்படியே கிரகங்கள் கன கச்சிதமாக எங்கெங்கே இருக்க வேண்டுமோ அங்கங்கே இருக்கின்றன இப்ப துலாம் ராசி என்பவர்களுக்கு இனிமேல் நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணுதான் சனி பயிற்சியால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் வரும்னு பார்த்துட்டோம் எதுல ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் எப்பொழுதும் எது நடந்தாலும் நம்ம ஜாக்கிரதையாவே வாழ வேண்டும் அப்படி எது வெற்றியும் அதிகமா கிடைச்சா போதை தலைக்கேறிடும் கொஞ்சம் மனிதனுடைய மனம் வந்து ரொம்ப டெண்டர் சென்சிட்டிவான ஒரு விஷயம் அல்ட்ரா சென்சிட்டிவ் இப்போ பிரச்சனைகளே வரும்போது மனசு அப்படியே அதை தாங்கிக்கிற தன்மைக்கு அதுவே மாறிடும் அதே மாதிரி வெற்றி வரும்போது அதெல்லாம் தலைக்கணும் அது மெதுவாக ஏறும் இந்த போதை ஏறிச்சுன்னா கடவுள் அப்படின்றவர் அப்படின்னா ஒரு கணம் போதும் அந்த விஷயத்த வந்து காலி பண்ணி திருப்பி நமக்கு பாடம் புகற்றுவதற்கு அவருக்கு தேவை ஆர விநாடி கூட தேவையில்லாது அதை விட கம்மி நேரத்துல அவர் முடிச்சிருவாரு ஆக இந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும் இன்னும் என்ன விஷயம் அப்படின்னா துலாம்சிரியர்கள் இன்னொரு விஷயம் என்னன்னா கிரகங்கள் எல்லாம் நல்லபடியா கூடி உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்களை செய்து வர போகின்ற நல்ல ஒரு ராஜயோக காலத்தை ஆரம்பிக்கக்கூடிய இந்த நேரத்துல தப்பான விஷயங்களை பத்தி யோசிப்பது சரி நம்ம வந்து தான் நேரம் நல்லா இருக்கேன் நம்ம இதை ட்ரை பண்ணக்கூடாதுன்னு ஒரு தப்பான விஷயத்துக்குள்ள போறது தப்பான பாதையை தேர்ந்தெடுப்பது இதுல எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மதித்து நடக்க வேண்டும் இந்த விஷயங்கள் எல்லாம் ஜாகிரதையா இருந்துட்டீங்கன்னா குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் ரொம்ப முக்கியம் மிச்சபடி உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும் பரிகாரம் அப்படின்ற பட்சத்துல நமக்கு தேவையானது ஒண்ணுதான் சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது எதுன்னா தர்மம் அந்த தர்மம் வந்து உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும் அதாவது நம்ம கிட்டே இருந்து ஆரம்பிக்கணும் அந்த தர்மம் வந்து முதல்ல நம்ம செய்ய வேண்டியது நம்ம உடம்புக்கு செய்ய வேண்டிய தர்மம் நம்ம உற்றார் உறவினர் அப்பா அம்மா மனைவி குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய தர்மம் அதுக்கடுத்து நம்ம வேலை செய்கிற இடத்துல ஒரு தர்மம் இருக்கு இன்னைக்கெல்லாம் என்ன ஆகிப்போச்சுன்னா வேலை செய்யற இடத்துல எல்லாமே தொழிலாளி பக்கமா நியாயம் அப்படின்ற ஒரு மாதிரி ஆகிப்போச்சு அதுதான் ஒரு ட்ரெண்டுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு அப்படி அல்ல நாம எப்படி நம்ம நம்ம நியாயத்தை பார்க்கறோமோ நம்ம வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய முதலாளியுடைய நியாயத்தையும் நம்ம பார்க்கணும் அதுதான் தொழில் சுமூகமா நடக்கிறதுக்கு ஒரு வழி வகுப்பு எல்லாமே நம்ம எதிர்பார்ப்பே கரெக்டு தான் ஆனால் அந்த எதிர்பார்ப்பில் நியாயம் இருக்காங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் ஆனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல வம்பு தும்பு இல்லாமல் இருக்கணும் அதற்கு ஈஸ்வர ஆலயங்கள்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சனி பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும் அதே மாதிரி தர்ம காரியங்கள் உங்களால் முடிஞ்ச தர்ம காரியங்களை செய்ய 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 வாழ்க்கை தன்னாலவே இவ்வளோ நல்ல காலம் இவ்வளோ ராஜயோக காலம் அவ்வளோ கூடி வரும் நேரம் இது இந்த நேரத்தில் அந்த பானையை உடைக்காம நல்ல சிந்தனைகளோடு நல்ல சொற்களோடு நல்ல செயல்களோடு நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் இமாலய சாதனையை படைப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்